10 பேர் இருந்தாங்கன்னா அந்த 2 பேர் சம்பளம் மத்தவங்களுக்கு போகும். அந்த 2 பேருக்கு சம்பளம் சென்னை மாநகராட்சியினுடைய அதிகாரிகள்ட்ட அந்த சம்பளம் நேரடியா போகும். அப்படின்னா இப்ப அவுட் சோர்ஸ் செய்யறதா சொல்றாங்க ராம்கி நிறுவனத்துக்கு. நாங்க என்ன கேள்வி எழுப்புறோம்னா, ஏலத்துக்கு வந்து கால் ஃபார் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் யார் ஏலம் எடுக்க வருவாங்கன்னு கேட்பாங்க. இதை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஸ்பெயின் நிறுவனத்துக்கு தான் 276 கோடிக்கு கான்ட்ராக்ட் வச்சிருந்தாங்க. இப்பதான் அந்த 776 கோடி கான்ட்ராக்ட் வேணாம் சொல்லி பணம் ஒத்து வரலன்னு சொல்லி ராம்கி நிறுவனத்துக்கு 771 கோடிக்கு கான்ட்ராக்ட் டீல பேசி முடிச்சிருக்காங்க. அப்பனா ஏலம் முதல்ல விடுறாங்க. ஏலத்துல யாரு பணத்தை கரெக்டா கோட் பண்றாங்களோ அவர்களுக்கு ஒப்பந்தத்தை வழங்குறாங்க. எங்களோட ஒரே கேள்வி என்னன்னா, நீங்க சொல்றீங்களே சுய உதவிக்குழு அவுட் சோர்ஸ், நாங்க லீகலா கேக்குறோம். நீங்க ஏலம் விட்டு அவங்களோட அக்ரிமெண்ட் போட்டு சைன் பண்ணி ஒரே ஒரு ஆதாரமாவது காட்டுங்க. நீங்க சுய உதவிக்குழுல அவுட் சோர்ஸ் பண்ணிட்டீங்க, அவங்க கிட்ட வந்து ஏலம் விட்டீங்க, தீர்மானம் போட்டீங்க, அவங்க வந்து கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் உங்களுக்கு மாநகராட்சி அவங்களுக்கு இருக்குன்னு சொல்லி காட்டுங்க. சம்பள பதிவேட்டுல அவருடைய சம்பள பதிவேடு அதுல எடுத்து பாத்தீங்கன்னா மாநகராட்சி அதிகாரிகள் தான் கையெழுத்து போட்டிருக்காங்க. வருகை பதிவேடு அதுல எடுத்து பாத்தீங்கன்னா மாநகராட்சி அதிகாரிகள் தான் கையெழுத்து போட்டிருக்காங்க. அப்புறம் குறிப்பாக லட்சுமி என்ற பெண் தொழிலாளிக்கு கடந்த ஜனவரி மாசம் இந்த சுய உதவி குழு திட்டத்தில் வேலை செஞ்ச தொழிலாளிக்கு மண்டலம் 5ல இருந்து 4க்கு போட்டாங்கன்னு சொல்லி உயர் நீதிமன்றத்தில் எடுத்துட்டு போய் மாண்பு நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் முன்னாடி இருந்து நாங்க இந்த கம்யூனிகேஷன் வந்து எங்களுக்குள்ளதான் கொடுத்தோம் டிரான்ஸ்பர், அவங்க வந்து எங்க தொழிலாளியே இல்லைன்றது எங்க வாதம் அப்படின்னு சொல்லி டிரான்ஸ்பர் ஆர்டர் கையில கொடுத்ததை நாங்க திரும்ப பெறோம்னு சொல்லி 37 நாட்களுக்குரிய சம்பளத்தை கொடுத்தாங்க. அப்படின்னா இதே தொழிலாளி ஹைகோர்ட்ல அவங்கள டிரான்ஸ்பர் பண்ணது எடுத்து கேஸ் போட்டிருக்காங்க. யாரு? அதுல கையெழுத்து ஜோனல் ஆபீசர் போட்டிருக்காரு. அப்போ ஒரு தொழிலாளி நீங்க டிரான்ஸ்பர் பண்ண முடியும்னா அந்த துறையில வேலை செஞ்சாலும் செய்ய முடியும். வருகை பதிவேட்டில் கையெழுத்து போட்டீங்கன்னா, சம்பள பதிவேட்டில் கையெழுத்து போட்டீங்கன்னா, மாநகராட்சி அதிகாரி கையெழுத்து போட்டீங்கன்னா அவன் அந்த தொழிலாளி. அப்போ வேண்டுமென்றே ஒரு பொய்யான அறிக்கை, கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம தயக்கமே இல்லாம ஒரு பொய்யான அறிக்கைய இவங்க ஏற்கனவே கான்ட்ராக்ட்ல இருந்ததா சொல்ற பாக்குறாங்க. இது முழுக்க முழுக்க தப்பு. அந்த சுய உதவி குழு தொழிலாளி இந்த தொழிலாளி தான். அவரையும் ராம்கி நிறுவனத்தையும் ஒன்னா வச்சு கம்பேர் பண்ணி இவர் ஒரு கான்ட்ராக்டர், இவங்க ஏற்கனவே கான்ட்ராக்டர் இருந்தார். இது முழுக்க முழுக்க ஒரு பொய்யான தகவல். அடுத்து இந்த தொழிலாளிங்கெல்லாம் நான் கான்ட்ராக்ட் போக மாட்டோம், நாங்க வந்து கான்ட்ராக்ட் போக மாட்டோம் சொல்லி 1/8/2025 போராட்டம் நடத்துறதா தகவல் சொல்லியிருக்காங்க.
இந்த கோரிக்கை இவங்களை கான்ட்ராக்ட் அனுப்பக்கூடாது, இவங்களை பணியந்திரப்படுத்தணும்னு வச்ச கோரிக்கை இன்னைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய முதல்வர் வச்ச கோரிக்கை, நாங்க வச்ச கோரிக்கை இல்ல. நாங்க ஒரு விஷயம் வெளிப்படையா கேட்கிறோம், முதல்வர் வந்து வெளியே வந்து பேச சொல்லுங்க. 285 கோரிக்கை நான் கொடுத்தது தப்பு, தூய்மை பணியாளர் சம்பந்தமா. தேர்தல் வாக்குறுதி 153 தப்பு. 19/1/2021 கடிதம் நான் எழுதவே இல்லை, இவங்களை பணியந்திரப்படுத்திட்டோம் அப்படின்னு தைரியமா பகிரங்கமா tamilnadu முதல்வர் அவர்களை வந்து வெளியே சொல்ல சொல்லுங்க. நாங்க யாரும் இந்த கூடாரத்தை கழிச்சிட்டு போறோம்? நான் அப்படி ஒரு வாக்குறுதியே கொடுக்கல, எங்களோட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் வாக்குறுதியில் இது எதுவுமே இல்ல அப்படின்னு சொல்ல சொல்லுங்க. நாங்க எங்க கூடாரத்தை கழிச்சு நாங்களா வெளியே போறோம். அப்போ வாக்குறுதியை ஒண்ணு கொடுத்துட்டு பொய் சொல்லி நாங்க தான் அதை போராட்டம் நடத்துறோம், ஒத்துக்க மாட்டோம்னு சொல்றாங்க. இவங்க சொன்னதை இன்னைக்கு ஆட்சியில வந்த சொன்னவங்கள முதல்வர் சொன்னதான் நாங்க கேட்கிறோம், எங்களுக்கு பணி கொடுங்கன்னு கேட்கிறோம். அதே நேரத்துல 12 கட்ட பேச்சுவார்த்தை நடந்துன்றாங்க. பேச்சுவார்த்தையில கலந்துகிட்டவர் அறநிலையத்துறை அமைச்சர். பேச்சுவார்த்தைக்கு முதல்ல யாரோ மனுஷங்க வராங்களேன்னு போய் உட்கார்ந்தோம். இன்னைக்கு வரைக்கும் லேபர் மினிஸ்டர் வரல. லேபர் மினிஸ்டர் கணேசன் அவர்கள் ஆதி திராவிட சமூகத்தை சேர்ந்தவர், அவர் இன்னைக்கு வரைக்கும் வரல, பேச்சுவார்த்தைக்கு வரல. லேபர் செக்ரட்டரி வரல, லேபர் கமிஷனர் வரல. லேபர் டிபார்ட்மெண்ட் முதலாளிகளுடைய டிபார்ட்மெண்டாக இருக்கு. ஒருத்தர் கூட அங்கிருந்து எட்டி பார்க்கல, அங்கிருந்து பேச்சுவார்த்தை நடத்தல. அறநிலையத்துறை அமைச்சர் உட்கார்ந்திருக்கார். உள்ளாட்சித்துறை அமைச்சர் நேரு அவர்கள் முதல் நாள் வந்துட்டு போயிட்டார். இவங்க எல்லாரும் என்ன சாதி மனநிலையோட இருக்காங்க எங்களோட கேள்வி இருக்கு. இந்த இடத்துல நீங்க எல்லாம் சொல்ற மனு தர்மத்துல உயர்ந்தவங்க சனாதனம் எதிர்க்கிறேன்னு சொல்றீங்களே, அவங்க உட்கார்ந்தா இப்படிதான் நடத்திருப்பீங்களா? வெயிலையும் மழையிலையும் இந்த குப்பையிலையும் இந்த காத்துலயும் இங்க உட்காந்துட்டு மாசுலயும் உட்கார்ந்துருக்காங்களே, இவங்களை இப்படிதான் நடத்திருப்பீங்களா? லேபர் மினிஸ்டர் இது வரைக்கும் வரல, என்ன பண்றீங்க? லேபர் செக்ரட்டரின்னு ஒருத்தர் எதுக்கு இருக்காரு? லேபர் கமிஷன் ஒருத்தர் எதுக்கு இருக்காரு? உள்ளாட்சித்துறை ஒருத்தர் அமைச்சர் எப்படி இருக்காரு? தொடர்ந்து ஏதோ புதுசா சொல்லிட்டாங்களாம். இதுல எதுவுமே புதுசு கிடையாது. என்ன தொடர்ந்து சொன்னீங்களோ இன்னைக்கு நிறைய பேரோட ஆதரவு பெருகிடுச்சுன்ன உடனே நீங்க வாங்க வேலைக்கு எல்லாருக்கும் கிடையாது. செய்தி எப்படி வெளியிடுறாங்க? எல்லாருக்கும் வேலை கொடுத்து நாங்க ரெடியா இருக்கோம். எதுல எங்களோட கேள்வி அதுதான், எதுல ராம்கி கான்ட்ராக்ட்ல நாங்க எதுக்கு வேலைக்கு போனோம்? நான் கார்பரேஷன்ல வேலை செஞ்சோம், எங்களுக்கு கார்பரேஷன் சம்பளம் கொடுத்துச்சு, கார்பரேஷன்ல பாக்கணும்னு நினைக்கிறோம். இவங்க சொல்றாங்க 2020ல நிறைய மண்டலம் போயிடுச்சு. சரி, நிறைய மண்டலம் போயிடுச்சு, நீங்க எதுக்கு அப்போ நீ எதிர்த்தீங்க? அப்போ 2020ல போச்சுன்னு சொல்றீங்களா? நீங்க ஒண்ணு சொல்லுங்க, பகிரங்கமா சொல்லுங்க, நாங்க அதிமுகவினுடைய நடவடிக்கையை நாங்க ஃபாலோ பண்றோம், அவங்க எது செஞ்சாலும் நாங்க அதை ஃபாலோ பண்ணுவோம், எங்களுக்கு எடப்பாடி ரொம்ப பிடிக்கும், அவர் செஞ்சதை நாங்க அனைத்து செய்யறோம்னு சொல்லுங்க. அவங்களே தேர்தலில் அடுத்த எலெக்ஷன்ல ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு போங்க. 2020 அவங்க பண்ணது சரின்னு சொன்னீங்கன்னா அந்த ஆட்சி தான் சரியானதுன்னு கூட நீங்க சொல்லிட்டு போங்க. ஏன் 2020 பண்ணதை இப்ப ஃபாலோ பண்ணுன்னு சொல்றீங்க? இன்னொரு விஷயம் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஹைகோர்ட்ல கேஸ் இருக்காமா, நாங்க போட்ட கேஸ், தொழில் தீர்ப்பாயத்துல கேஸ் இருக்காமா, அந்த முடிவுக்குட்பட்டு தக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. கோர்ட்ல கேஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுது.
கோர்ட்ல கேஸ் இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? நீ போய் கோர்ட்ல பர்மிஷன் வாங்கிருக்கணும். தொழிற்தகராறு சட்டம் பிரிவு 31(1)(a) கீழே முன் அனுமதி பெற்றிருக்கணும். உங்களுடைய முதல்வர், tamilnadu அரசாங்கத்துடைய முதல்வர், அவர் என்ன சொன்னார் தெரியுமா? எடப்பாடி அரசாங்கத்துக்கு கோர்ட்டு தீர்ப்புக்கெல்லாம் காத்திருக்காதீங்க. எப்படி கோர்ட்டு தீர்ப்புக்கு காத்திருக்காதீங்க? 80% ஆதி திராவிட மக்கள், நீங்க உடனே பணியந்திரப்படுத்துங்க. ஆனா இப்போ கோர்ட்டு தீர்ப்புக்கு உட்பட்டு நாங்கள் நடப்பதற்கு தயாராக இருக்கோம். சட்டத்தை முதல்ல மதிக்கலையே, நீங்க தான் கோர்ட்டை மதிக்கலையே, அந்த கோர்ட்ல போய் பர்மிஷன் வாங்கலையே. இப்ப மட்டும் என்ன நீங்க கோர்ட்டுக்கு உட்பட்டு நடப்போம். தொழிலாளிலாம் கான்ட்ராக்டுக்கு போயிட்டு 10 வருஷம் கழிச்சு இவங்களோட 15 வருஷம் 20 வருஷம் சர்வீஸ் அழிச்சு இவங்களை அடையாளம் தெரியாம உருமாத்தி அவன் கான்ட்ராக்ட் அடமானம் வச்சுட்டு நான் 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு ஜெயிக்கிறேன். நீ ரிட் அப்பீல் போனா போவீங்க, ரிட் பெட்டிஷன் போவீங்க, ரிட் அப்பீல் போவீங்க, SLP போவீங்க, சுப்ரீம் கோர்ட் போவீங்க. 20-25 வருஷத்துக்குள்ள இந்த தொழிலாளி எல்லாம் காணாம போயிடுவாங்க. நீங்க ஆட்சியில் இருப்பீங்களான்னு தெரியாது. நாங்க இங்க இருக்கிற தொழிலாளிகள் எல்லாம் முட்டாள் கிடையாது. படிக்காதவங்க, பாமர சமூகத்துல இருந்து வந்தவங்க, அடித்தட்டு மக்கள் எல்லாம் முட்டாள் கிடையாது. இங்க படிச்ச IAS உட்கார்ந்துருக்க குமரகுருபரனுக்கு சட்டம் தெரியல, தொழிற்தகராறு சட்டம்னா என்னன்னு தெரியல, குறைந்தபட்ச சம்பள சட்டம்னா என்னன்னு தெரியல. சட்டமே தெரியாம IAS படிச்சுன்னு சொல்றவங்கள விட படிக்காம தெருவு கூட்டி மக்களை காப்பாத்துறாங்க பாருங்க, அவங்க நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. எங்களை சம்பளம் குறையுது, எங்களை மாநகராட்சி விட்டு வெளியே எடுக்கிறாங்கன்னு பாக்குறாங்க. ரொம்ப கிளியரா சொல்ல பாக்குறாங்க. 20 லட்சம் மக்கள் பாதிக்கப்படுறாங்களாம். நாங்க போன வாரம் லெட்டர் கொடுத்தங்க. போன வாரம் லெட்டர் கொடுத்து சம்பளமே இல்லாம வேலை பார்க்க வரணும், 2 நாள் வந்து குப்பையேற்றி தரேன்னு சொன்னோம். இங்க இருந்து கார்பரேஷன் ஒத்துக்கல. ஒரு ராம்கி நிறுவன முதலாளி சம்பாதிக்கிறதுக்கு 20 லட்சம் மக்களை நீங்க குப்பையில வாழுங்கன்னு சொல்லி நீங்க விடுறீங்கன்னா, அந்த 20 லட்சம் மக்கள் நீங்க குப்பையில பாதிக்கப்படுறதுக்கு சென்னை மாநகராட்சி, tamilnadu அரசு பொறுப்பு. இங்க இருக்கிற ஏழை ஜனங்க இல்ல. நாங்க இந்த ஜனங்க எந்த விதமான செய்யல. நீங்க ராம்கி நிறுவனத்துக்கு பக்கம் பண்றீங்க. அடுத்து ஒண்ணு சொல்றாங்க, 2020 பல்வேறு மண்டலங்கள விருப்ப கடிதம் அளித்து வேலைக்கு சேர்ந்தாங்களாமா. விருப்ப கடிதம்னா என்னன்னா, அவங்க நம்ம கிட்ட ஒரு ஃபார்ம் கேட்டு கேக்குறாங்க, நானா வேலைக்கு வந்து சேர்ந்துக்கிறேன். எப்படி கொத்தடிமையா இருக்கிறதுக்கு நான் என் பழைய ரெக்கார்டெல்லாம் அழிச்சு அடையாளம் தெரியாம மாறுறதுக்கு விருப்ப கடிதம் கொடுத்து நாங்க தான் விருப்பப்படலையே, நாங்க தான் விருப்ப கடிதம் கொடுக்க மாட்டேன்றோமே, எங்களுக்கு எங்க செஞ்ச வேலையை கொடுங்கன்னு கேக்குறோமே. விருப்ப கடிதம் கொடுத்தாங்கன்னா நீங்க மிரட்டி வாங்கியிருப்பீங்க, ஏமாத்தி வாங்கியிருப்பீங்க, பொய் சொல்லி வாங்கியிருப்பீங்க. இப்ப சொல்ற மாதிரி அப்ப அந்த ஆட்சியில கூட செஞ்சிருப்பாங்க. நாங்க எதுக்கு போனோம்? நாங்க விருப்ப கடிதம் கொடுக்க ரெடி இல்லையே. அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, 3809 தொழிலாளி பணியில நியமிக்கப்படணும். இப்ப வரைக்கும் 1770 தொழிலாளி ராம்கில சேர்ந்திருக்காங்க. 2039 காலி இடம் இருக்கு. 300 பேர் வந்து சேர்ந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. 2 வாரத்துக்கு முன்னாடி கோர்ட்ல 20 பேர் சேர்ந்ததா சொன்னாங்க. நேத்து கோர்ட்ல நேத்து 12 மணி வரைக்கும் 203 பேர் சேர்ந்ததா சொன்னாங்க. முந்தா நாள் பேப்பர் மூலமா 25% சேர்ந்ததா சொன்னாங்க. 1953ல 25% உங்களுக்கும் கணக்கு தெரியும், எனக்கும் கணக்கு தெரியும். 500 பேர். நேத்து மத்தியானம் வரைக்கும் 203, இப்ப 300. நம்ம ரவுண்ட் பண்ணல, பத்திரிக்கை கொடுக்கும்போது ரவுண்ட் பண்ணல 300. இது யாரு இந்த 300 பேர்? பத்திரிகையாரங்க சர்வே எடுங்க. இங்க இருக்கிற தொழிலாளிகிட்ட போய் எத்தனை வார்டுல இருக்காங்க சர்வே எடுங்க. நாங்க வெளிப்படையா சொல்றோம். எத்தனை பேர் போயிருக்காங்க பாருங்க. ஒரு சில பேர், ஒரு வார்டுக்கு 2 பேர் 3 பேர், அது கூட கவுன்சிலருடைய ஆளுங்க. கவுன்சிலருக்கு போய் மிரட்டி நீ வருவியா இல்லையா, கட்சியில் இருக்க மாட்டேன், உன்னை தூக்கிடுவேன்னு சொல்லி 5000 ரூபாய் கொடுக்குறேன், வீடு கொடுக்குறேன், அரசு வேலை கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்தி ஏழை ஜனங்க 2-3 பேரை கூட்டு போயிருக்காங்க. 300 பேர் சொல்வது என்பது 100க்கு 100 பொய். பொய்யான தகவல்களை இந்த சென்னை மாநகராட்சி சொல்லியிருக்காங்க. அடுத்து இவங்க சொல்றதுல முக்கியமான விஷயம், நிறைய பெனிஃபிட் இருக்காமா. பிஎஃப் இருக்கு, இஎஸ்ஐ இருக்கு, போனஸ் இருக்கு, பண்டிகை கால சிறப்பு இருக்கு, திருமண உதவித்தொகை. இவங்க எல்லாரும் ஏற்கனவே வாரியத்துல இது எல்லாமே இருக்குது. வாரியத்துல தற்காலிக தொழிலாளிக்கு தூய்மை பணியாளர் வாரியத்துல இவங்க ஏற்கனவே மெம்பர். இந்த வாரியத்துல சேர்ந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. அது இல்லாம கேஷுவல் லீவ் இருக்கு, மத்தது இருக்கு, எக்ஸ்ட்ரானா அதை தான் சொல்றாங்க. என்னன்னா இலவச சீருடை, உபகரணங்கள், காலணிகள், மழைக்கால கிட்டத்தட்ட 10 வருஷம் 15 வருஷம் 20 வருஷம் வேலை பார்த்திருக்காங்களே, நீ பிரைவேட்ல போனா எக்ஸ்ட்ரா சலுகை இருக்குன்னு சொல்றிய, இந்த மாநகராட்சிக்கும் ஆணையருக்கும் வெக்கமா இல்ல? உங்களுக்கு கொஞ்சம் கூட கூச்சம் இல்ல? இத்தனை வருஷம் இந்த பெனிஃபிட் எதுவுமே கொடுக்கலன்னு சொல்றீங்களே, ஒத்துக்கிறீங்களே? நான் பிரைவேட்ல போனா ஆகா ஓஹோ இருக்கும்னு சொல்லியும் நீங்க வந்து இங்க இருந்தா எதுவும் எல்லாமே இல்ல, கார்பரேஷன் நீங்க அங்க போயிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்றீங்களா? அப்ப கார்பரேஷன் இல்லைன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்ல? ஒரே ஒரு மகப்பேறு விடுப்பா கொடுத்திருப்பீங்களா? 5-6ஆம் இடத்துல போய் பாருங்க, கழிப்பறை வசதி கிடையாது, ரெஸ்ட் ரூம் கிடையாது பெண்களுக்கு. நீங்க போய் பாருங்க. ஏன்னா இவெல்லாம் அருந்ததின் ஆதிதிராவிட ஜனம் தானே, இவனுக்கு கழிப்பறை இருந்தா என்ன இல்ல, ரோட்ல போய் போய்க்கிட்டு நினைக்கிறாங்க. இவங்க சுகாதார திட்டம் உள்ள வர வச்சிருக்காங்க, வெக்கமே இல்லாம. இவங்க இந்த சலுகை எல்லாம் பெனிஃபிட் இருக்காமா? நாங்க என்ன கேக்குறோம், உனக்கு சம்பளம் என்ன தெரியுமா? உனக்கு மினிமம் வேஜஸ் ஆக்ட்னா என்னன்னு தெரியுமா? உங்களுக்கு இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்ட்னா என்னன்னு தெரியுமா? நாங்க சட்டத்தை வச்சு தான் போராடுறோம். இது வரைக்கும் 12 நீதிபதி சந்திச்சிருக்கோம். மகாதேவன் அவர்கள் சுப்ரீம் கோர்ட்டுடைய நீதிபதி, மாண்புமிகு நீதிபதி, அவர் கொடுத்த கடைசி தீர்ப்பின் அடிப்படையில் பார்த்திபன் அவர்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய மாண்புமிகு நீதிபதி தண்டபாணி அவர்கள், இவங்கெல்லாம் கொடுத்த அடிப்படையில் தான் சம்பளத்தை வாங்கியிருக்கோம். எங்களுடைய சம்பளம் 26 நாளைக்கு நாங்க இன்னைக்கு 19,598 வாங்குறோம். நீங்க என்ன பண்றீங்கன்னா நைஸா மினிமம் வேஜஸ் ஆக்ட்ல பேசிக் டிஏன்னு ஒண்ணு இருக்கு. பேசிக் டிஏ தான் சம்பளத்தை கால்குலேட் பண்ணும். இவன் பேசிக் ஹெச்ஆர்ஏன்னு போட்டு 15,000 ரூபாய் சம்பளம் போட்டு கூடுதல் சம்பளமா எங்க சம்பளத்திலே இஎஸ்ஐ கழிப்பாங்களாம், பிஎஃப் கழிப்பாங்களாம். நான் 36 நாளைக்கு 23,000 வாங்குறேன். இப்பே நான் 19,000 சில்லறை வாங்குறேன்.
ஆவடி மாநகராட்சியும் தாம்பரம் மாநகராட்சியும் 10,000 12,000க்கு இருக்காங்க. tamilnadu முழுக்க எந்த மாநகராட்சியும் இந்த சம்பளம் இல்ல. எங்களை இந்த சம்பளம் வாங்கக்கூடாதுன்னு தான் துரத்தணும்னு நினைக்கிறாங்க. இந்த சம்பளம் வாங்கக்கூடாது, ராம்கில போட்டோம், இந்த சம்பளம் குறையட்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சம்பள குறைப்பு இது சலுகை கிடையாது, ஏமாத்து. அப்பனா மோடி வித்தை காட்டுவான்னு சொல்லுவாங்கல்ல எப்ப பாரு, இது அதான், இது வித்தை காட்டுறது, ஏமாத்தி சம்பளம் தான் கொடுக்குற மாதிரி மத்த சொல்ற மாதிரி. அப்புறம் உண்மை நிலையை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க வாங்கன்றாங்க. நாங்க ஒண்ணு சொல்றோம், தயவு செஞ்சு நம்ம கார்பரேஷன் கமிஷனரும் மேயரும் வரட்டும், சங்கம் தள்ளி வந்துடுறோம், சங்கம் முன்னணி பத்திரிகையாளர் நீங்க மட்டும் இருங்க, உங்க முன்னாடி வந்து போய் உண்மை நிலையை விளக்கட்டும் தொழிலாளிங்கிட்ட.